ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆல்மோஸ்ட் வந்து நிறையா வந்து நம்ம வீடியோஸ் வந்து பார்த்தாச்சு. ஆடி சேல் ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னு நிறையா ஷாப்லேருந்து வீடியோ நம்ம இப்போது நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில், அது கோம்போ ஆஃபரில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய சாரீஸ் வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. லிச்சி காட்டன், காதி காட்டன், அதுக்கப்புறம் வந்துட்டு litchi silks, Poonam sarees, crepe sarees, soft crepes, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ், ரொம்ப கம்மியான ரேஞ்சில் டெய்லி வேர் சாரீஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டெய்லி வேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து டெய்லி வேர் சாரீஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம பேசிகிட்டே இல்லாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸும் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ப்ரைஸ் என்ன அப்படின்ற எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இப்போது அதுக்கு முன்னாடி நம்மளோட விமிஸ் vlog நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது Chennai Silks Velachery பிரான்ச்லேருந்து சூப்பரான ஆடி ஆஃபர் 5 to 50% வரைக்கும் ஆடி ஆஃபர் போயின்னு இருக்குது. இப்போ வந்து இது வந்து கோம்போ ஆஃபரில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ நான் ஒரு சாரியில் வந்துட்டு நான் கலெக்ஷன்ஸில் இருக்கிற ஒரே ஒரு இமேஜ் நான் வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ப்ரைஸோட இமேஜ். ஸோ அது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் அதே ப்ரைஸில் தான் வந்துட்டு வருது. நான் வந்து சாரியில் வந்துட்டு கலெக்ஷன்ஸ் காமிக்கல அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, அதனால தான் நான் இப்போ முன்னாடியே சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம காமிக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிறது தான். ஸோ இதில் இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சிங்கிள் பீஸ் வந்து 299, அதாவது ஒரே ஒரு பீஸ் வந்து எடுத்தோம்னா 299. ஆனால் ரெண்டு பீஸாக எடுத்தோம்னா வந்துட்டு ஒரு ப்ரைஸு, மூணு பீஸாக எடுத்தோம்னா ஒரு ப்ரைஸ், அதாவது 799க்கு வந்துட்டு 3 பீஸ் காம்போ அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. இதில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயிலும் வந்துட்டு அதில் அவங்க வந்துட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட் கலர்ஸு, அவ்வளோ ஒரு நியூ அரைவல்ஸ்லாம் வந்து நிறையா வந்திருக்கு சென்னை சில்க்ஸில். மோஸ்ட்லி வந்து நம்ம நார்மலாகவே வந்து ஆஃபர் ப்ரைஸ் இங்கே நிறையாவே கிடைக்கும். இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா 3 பீஸ் வந்து 1000 ருபீஸ் காம்போ. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே வந்து அந்த 3 பீஸ் 1000 ருபீஸ் காம்போ தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் சாரியில் வந்து எனக்கு ப்ரைஸ் காமிக்கல அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க கமெண்டில். ஏன்னா வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து ப்ரைஸ் பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே ப்ரைஸ் அப்படின்றதால நான் அப்படியே காமிச்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ப்ரைஸ் காமிச்சிடறேன், அதுக்கப்புறம் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது கலெக்ஷன்ஸ் தான், எல்லாமே வந்து புது டிசைன்ஸ் தான். ஸோ நாம் இப்போ வந்து நேராக வந்து வேளச்சேரி Chennai Silks போனோம்னா செகண்ட் ஃப்ளோரில் வந்துட்டு இந்த ஆஃபர்லாம் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் மேக்ஸிமம் வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்துட்டு இருக்குது. அதுங்க வந்து பட்டு சாரீஸ், அதுக்கப்புறம் வந்து சில்க் சாரீஸு, வேட்டி சட்டை, ஷெர்வானிஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
ஸோ இந்த சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப அப்படியே வேர் பண்ணுறதுக்கே வந்துட்டு ரொம்ப சாஃப்டாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கிற மாதிரியான சாரீஸ் தான் இது. இது இல்லாமல் வந்து 299 இந்த ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் தான். பட் 3 பீஸ் காம்போவாக எடுத்தோம் இல்லை 2 பீஸ் காம்போவாக எடுத்தோம் அப்படின்னாக்கா 599, அதாவது 499, 399 அந்த மாதிரி ப்ரைஸ்லேயே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல் தான். ஏன்னா நம்ம நிறைய தடவை வந்துட்டு Chennai Silks வீடியோஸ் நம்ம எடுத்திருக்கோம், நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் அப்படின்ட்டு. ஆடியோ ஆஃபர் அப்படின்றதால இன்னும் நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்தடுத்து வர வீடியோஸில் சென்னை சில்க்ஸோட சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம வந்து இன்னும் நிறைய எடுத்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் சுடிதார் மெட்டீரியலில் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே, அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் வந்து 3 பீஸ் வந்து 900 காம்போ, சிங்கிளாக எடுத்தோம்னா 345 ருபீஸு. கண்டிப்பாக வந்து 3 பீஸாக எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் தான். டெய்லி வேர் அப்படின்றதால ஒன்றும் நமக்கு பெருசாக வந்துட்டு நம்ம டெய்லி வேருக்கு ஒரு 900 ரூபாய்க்கு வந்து 3 சாரீ வாங்குறது நமக்கு பெருசு கிடையாது. வாங்கி நம்ம டெய்லி வேர் பண்ணிக்கலாம். டெய்லியுமே வந்து சாரீ வேர் பண்ணுறவங்களுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி லைட் பீச் கலரில், லைட் கலரில், இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் இதில் நம்ம வெளியில் போகிறதுக்கு கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். 3 பீஸ் வந்து 900, சிங்கிள் பீஸாக எடுத்தோம்னா வந்துட்டு 399 ருபீஸ். இது ரொம்ப அழகாக இருந்தது எல்லா சாரீஸுமே. ஸோ நம்ம ஏதாவது பல்ச்சாக எடுக்க போகிறோம், லைக் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா நான் வந்துட்டு இங்கே வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து நிறைய பேர் வந்து 10 பீஸ் வந்து ஒரே மாதிரியே 10 சாரீஸ் வேணும், ஒரே மாதிரியே வந்து 8 சாரீஸ் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், சாரீஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸு, கலர்லாம் வந்து பிரிண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேட் ஆகாத அளவுக்கு இருக்கிற பிரிண்டிங். இந்த மாதிரி பூனம் சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ லைட் வெயிட்டில், ரொம்ப கம்மியான வெயிட்லலாம் வந்துட்டு இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. நான் உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக வந்து தோணிகிட்டே இருந்தது. யூடியூப் சேனல் அப்படின்றது வந்து சாதாரண விஷயமா யாருமே வந்து யூடியூப் சேனல் வந்து நார்மலாக யாருமே வந்து ஓப்பன் பண்ணிட மாட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு ஆசையில், ஏதோ ஒரு ஆம்பிஷன்ஸ் எதுலேயோ நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து எல்லாருமே வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். லைக் இப்போ வந்து நீங்கள்லாம் வந்துட்டு ஒரு வீடியோ வந்து பார்க்குறீங்க, பார்த்துட்டு அட்லீஸ்ட் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா, எல்லாருமே வந்து பிடிக்கல அப்படின்னாலும் வந்து கமெண்ட் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் கமெண்ட் கொடுக்கறதே வந்துட்டு பிடிக்காம கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்காது இல்லைங்களா? ஏன்னா என்னோடய சஜஷன் நான் சொல்கிறேன், நம்ம வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுது எல்லாருக்குமே. பேட் கமெண்ட்ஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இல்லைனா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிக்கல, இல்லைனா வந்துட்டு உங்களுக்கு சரியாக வீடியோ சரியாக தெரியல, இல்லை காமிச்சதே நான் காமிச்சின்னு இருக்க வீடியோஸாக இருக்குது அப்படின்னாலும் அட்லீஸ்ட் நீங்கள் ரெக்வஸ்ட் கூட பண்ண வேண்டாம். ஒரு ஹானஸ்ட்டாக வந்து பேசலாம். எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாச்சு. ஒரு 2-3 வீடியோஸ் யாரோ வந்துட்டு தொடர்ந்து ஒருத்தவங்களே வந்து அந்த கமெண்ட் வந்து கொடுத்துட்டுருக்கா மாதிரி எனக்கு தோணுச்சு, அதே பர்சன். ஸோ நானும் வந்து அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்தேன். நான் இதில் எதுவும் தப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. அப்படி தப்பு இருந்ததுனாலும் நீங்கள் கேட்குற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய குத்தமாக எனக்கு தெரியல அப்படின்னு நான் கமெண்ட் கொடுத்துருந்தேன். பட் அதுக்கு அவங்க ரிப்ளை கொடுக்கல. ஸோ யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், என்னோடய சேனலில் மட்டும் இல்லை, எந்த சேனல்லையாக இருந்தாலும் கமெண்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நம்ம குட் கமெண்ட் கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்களா? பேட் கமெண்ட் ஏன் கொடுக்கணும்? ரொம்ப ஹர்ட் ஆகுது எல்லாருக்குமே. ஸோ என்னோடய ஃபீலிங்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். That's all friends. So இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே வந்துடலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிச்சி கிளாத், அதாவது லிச்சி சாஃப்ட் சில்க் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி காதி காட்டன்லேயும் வந்துட்டு வச்சுருக்காங்க. காதி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆஃப் வந்து 50% காட்டனும் 50% வந்து நமக்கு அந்த பாலிஸ்டர் வந்து ஆட் ஆகிருக்கும், பாலிஸ்டரில் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான சாரீஸ்லாம் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க டெய்லி வேர் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சாரீஸும் நிறையாவே இருக்குது இங்கே. ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் இருக்க சாரீஸ் தான். அவ்வளோ அரேஞ்ச் பண்ணி வச்சாங்க. நான் வந்து காலையில் அரேஞ்ச் பண்ணி வச்சதுமே நான் வந்து கிளம்பிட்டேன். ஸோ அதனால் எல்லாம் அப்படி அப்படியே அரேஞ்ச் பண்ண மாதிரியே இருந்தது. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கழிச்சி விட்டுட்டு, ஆனால் வந்து கொஞ்சம் அடுக்கி வச்சுட்டு தான் வந்தேன். அவங்க வந்து நானே பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ கஸ்டமர் சர்வீஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வேளச்சேரி பிரான்ச்சில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க வேளச்சேரி கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இல்லை, சரியாக பண்ண மாட்றாங்க. நான் வந்துட்டு அதையும் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் சர்வீஸ் வந்து நான் எனக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட கஸ்டமருக்கு நல்லாவே வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இதுவும் 3 பீஸ் வந்துட்டு 900 காம்போ தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. மூணு பீஸ் வந்து 600 காம்போ இதெல்லாம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நாம் பார்த்துட்டு இருந்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை வேளச்சேரியில் இருக்கிற ஸ்ரீ தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான ஆடி ஆஃபரில் போயின்னு இருக்க சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படியே வந்துட்டு நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டுருங்க. அதுக்கு நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.